ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி மினி vlog தான், சின்ன வீடியோ தான் இது. ஈவினிங் வெள்ளி ஃப்ரைடே ஈவினிங் எடுத்தது. வாங்க பார்க்கலாம். ஃப்ரைடே ஈவினிங் சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூஜைக்கு என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் மூணு தான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹவுஸ் ஓனர் வீட்டில் கொடுத்தாங்க கருவேப்பிலை அப்படியே இருக்குது, எடுத்து வைக்கணும். அப்புறம் பூ கொஞ்சம் இருக்குது, அதுவும் கட்டணும். கொஞ்சம் கட்டினேன் அப்படியே இருக்குது, அதுவும் கட்டணும். ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் என்னமோ எழுதிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் மத்தியானம் சமைச்சது சாப்பிட்டது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் கழுவி எடுக்கணும். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கழுவுன பாத்திரம் இருக்குது, கொஞ்சம் கழுவியாச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து டீ போட்டிருக்கேன், பக்கத்துலேயே பால் வச்சுருக்கிறேன். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போலி தான் செய்ய போகிறேன். பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி போலி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி ஆறு ஆயிடுச்சா. எப்போதுமே சாயர்ச்சனை நடக்கும் எங்கள் ஊர் ஆரூர் தியாகராஜர் கோவிலில். ஸோ டெய்லியும் ஆறு மணிக்கு ஈவினிங் சாயர்ச்சனை நடக்கும். அதாங்க பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.